எனது பெயர் கானகி. நான் விஸ்வமலர் ரெட்பானாவில் வசிக்கிறேன். எனக்கு இரண்டு பிள்ளைகள். கணவர் இறந்து விட்டார் யுத்தத்தில். நான் முன்னாள் போராளி. எனக்கு பிள்ளைகள் வளர்க்க கஷ்டமாக இருக்கிறது. எனக்கு எதுவும் வாழ்வாதார உதவி செய்யுமாறு கனடா மொன்றியல் வானவில் விளையாட்டுக் கழகத்தினரிடம் உதவி கேட்டு நிற்கின்றேன். வணக்கம் அண்ணா. கனடா மொன்றிய வானவில் விளையாட்டுக் கழகத்தினரிடம் ஒரு உதவி ஒன்று கேட்டிருந்தேன். அவையில் இனியவனுடைய 20வது பிறந்த நாளை முன்னிட்டு 35,000 ரூபா வாழ்வாதார உதவி ஒன்று செய்தவையே. அதனூடாக கவின் அண்ணா குடும்பத்தினருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். கனடா மொன்றிய வானவில் விளையாட்டுக் கழகத்தினருக்கு நன்றி செலுத்தி நன்றி அண்ணா. வணக்கம். கனடா மொன்றிய வானவில் விளையாட்டுக் கழகத்தினரிடம் ஒரு உதவி ஒன்று கேட்டிருந்தேன். இனியவன் பிறந்த நாளை முன்னிட்டு எனக்கு வாழ்வாதாரமாக 35,000 ரூபா கோழி தந்தவியல். இனியவனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அதனூடாக கனடா மொன்றிய வானவில் விளையாட்டுக் கழகத்தினருக்கு மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.